மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, அநேக நேரங்களிலே எனக்கென்று உதவி செய்ய யார் இருக்கா? என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க யார் இருக்கா அப்படின்னு நெருக்கமான நேரங்களிலே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே? தேவன் இந்த வேத வார்த்தை நிமித்தமாய் சொல்கிறார், என் அன்பு மகளே, மகனே, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், பயப்படாதே என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய மக்கள் என்னென்ன சூழலில் இருக்கிறார்களோ எல்லா சூழ்நிலைமையும் கர்த்தர் மாற்றி தேவனாகிய கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.